அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice subscriber எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, raayan, நம்ம dhanush அவர்களோட 50வது படம். இந்த படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ வந்து நீங்கள் நிறைய இடத்துல நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த படத்தை பார்க்கும்போது சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தோணுச்சு. ஏன்னா அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சிலே வந்து dhanush வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப அழகாக வந்து மேடையில் வந்து பேசியிருந்தார். ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக அந்த ஸ்பீச் இருந்துச்சு. அந்த ஸ்பீச்சை பார்க்கும்போதே வந்து dhanush இவ்வளோ அழகாக பேசுகிறாரு அப்படிங்கிற நினைக்கும் போது படமும் அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நினச்சி நம்ம படத்துக்கு போனோம். எப்படி அந்த அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் இருந்துச்சோ அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு மோட்டிவேஷனல் இருக்குது அப்படிங்கிறத நான் அந்த படத்தில் பார்த்தேன். ஏன்னா படம் ஓவரால் எப்படி இருக்கும் எப்படிங்கிறத நீங்கள் தேட்டரில் பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த படத்தை பார்க்கும்போது dhanushோட 50வது படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா dhanushுக்கு வந்து ஹீரோயின் கிடையாது. பெரிய பெரிய ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய ஹீரோஸ்ல எல்லாமே இப்போ நடிக்கும்போது ஹீரோயின் இல்லாமல் யார் நடிக்கிறாங்க? dhanushுக்கு வந்து இந்த படத்தில் ஹீரோயின் கிடையாது. அதே மாதிரி dhanushுக்கு இந்த படத்தில் ஒரு சாங் கூட இல்லை. நீங்கள் நினைக்கலாம் அந்த போகி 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 அந்த சாங் வந்து dhanushுக்கு தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த சாங் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிக்சராக நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்கும்போது அந்த dhanushல அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா போகி போகி அப்படிங்கிற அந்த சாங்கில் S.J.Surya, அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி கேரக்டர், அவங்க தம்பி கேரக்டர், இவங்க தான் அதிகமாக டான்ஸ் பண்ணுறாங்க. dhanush வந்து ஜஸ்ட் உட்கார்ந்தா இருக்காப்ல. கிட்டத்தட்ட இந்த படத்தில் வந்து dhanush வந்து கிட்டத்தட்ட ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் தான் வந்து dhanush பண்ணியிருக்காப்ல. அந்த படத்தில் வந்து dhanush வந்து ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு தான் அவர் வந்து பண்ணியிருக்காரு. அப்படின்னு ஹீரோ தான் dhanush. But இருந்தாலும் அவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அதை வந்து நார்மல் பண்ணிக்கிட்டு அது வந்து சப்போர்ட்டிங் கேரக்டராக வந்து dhanush பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் தங்கச்சி கேரக்டர் பண்ணியிருக்க அந்த Dushara Vijayan அவங்களுக்கு வந்து அந்த raayan படத்தில் கிட்டத்தட்ட அழகான வந்து சீன்ஸ்லாம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு dhanush. அந்த சீன்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா dhanushே பண்ணியிருந்தா கூட அது வந்து இன்னும் மாஸ் சீனாக இருக்கும். ஆனால் அந்த சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதைக்கு வந்து ஆப்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக dhanush கிட்டத்தட்ட ஒரு சப்போர்ட்டிங் லெவலில் அந்த சீனில் இருந்துட்டு அந்த துஷாரா விஜயனுக்கு அவ்வளோ அழகாக சீன் கொடுத்துருக்காரு. அது அவங்களும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடித்த சந்தீப்பா இருக்கட்டும், காளிதாஸா இருக்கட்டும், துஷாரா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய லைஃப் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் வர்ற அந்த வாட்டர் பாக்கெட் சாங் அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காணா பாடக்கூடிய அவரை வந்து அவர் dhanush வந்து தேர்ந்தெடுத்து அந்த படத்தில் வந்து பாட வச்சிருக்காரு. பாட வச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோவும் கூட dhanush இந்த படத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது வந்து dhanush ஒரு 50வது படத்தில் ஒரு 4 பேருக்கு லைஃப் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும் அப்படிங்கிறத நான் அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது. மற்றபடி இந்த படம் பார்க்கும்போது ஓவராலாக வந்து ஒரு நல்ல படம். அதே மாதிரி ஃபேமிலியோட குழந்தைகளோட பார்க்க முடியுமா அப்படிங்கிறது வந்து அது மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா வயலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அதையும் தவிர்த்துட்டு dhanush படம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் குழந்தைகளை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. குழந்தைகளை கூப்பிட்டு வர்றது மட்டும் இந்த படத்துக்கு போகும்போது தவிர்க்கலாம். மற்றபடி அடல்ட் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் படம் தான் raayan. நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன்.